அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எறின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். நன்னெறி காட்டிய வள்ளுவ பெருந்தகையுடைய படைப்பிலே காமத்துப்பால் என்ற பகுதியில் கற்பியல் என்ற தொகுதியில் 118வது அதிகாரம் கண் விதுப்பு அழிதல். அதாவது கண் இமைக்காமல், அதாவது தூக்கம் இல்லாமல் இருக்கக்கூடிய நிலையை, காதலன் பிரிந்த நிலையில் தூக்கம் இல்லாத நிலையில் ஒரு பெண் எப்படியெல்லாம் புலம்புவாள் என்பதை வள்ளுவ பெருந்தகை காட்டுகிறார். கண்டாங்கழல் கழுல்வதன் கொல்லோ தண்டாநோய் தாங்காட்ட யான் கண்டது. இந்த கண்கள் அவரை காட்டியதால் அல்லவோ நீங்காத இக்காம நோயை யாமும் பெற்றோம். அவை என்று என்னிடம் காட்டச் சொல்லி அழுவது எதனாலோ? இந்த கண்ணை பார்த்து அவ கேட்குறா, நீ தானே எனக்கு அவரை காட்டினாய். அவரை காட்டும்போது சந்தோஷமாக காட்டிவிட்டு இப்பொழுது கண்ணீர் மல்க நீ இப்பொழுது அழுவது எதனாலே? நீதான் குற்றவாளி என்று அந்த கண்ணை சொல்கிறாள். தெளிந்துணரா நோக்கிய உன் கண் பரிந்துணரா பைதல் உழைப்பது எவன்? மேல் விளைவு பற்றி அறியாமல் ஆராயாமல் அன்று அவரை நோக்கி மகிழ்ந்த கண்கள் இன்று என் துயரை பகுத்து உணராமல் தாமும் துன்பப்படுவது எதனாலோ? அன்றைக்கு பார்க்கும்போது சந்தோஷமா இருந்துச்சுல்ல இந்த கண்ணுக்கு, இப்போ அவர் பிரிந்த உடனே நீ ஏன் அழுது வருத்தப்பட்டு என்னையும் வருத்துகிறாய் என்று அந்த கண்ணை நோக்கி கேட்கிறாள். கதுமெனத் தாம் நோக்கி தாமே கழலும் இது நகத்தக்கது உடைத்து. அன்று தாமே விரைந்து பார்த்தும் இன்று தாமே அழுகின்ற கண்கள் நம்மால் அதன் அறியாமை கருதி சிரிக்க தகுந்த இயல்பினையே உடையதாகும். இவ கண்ணை பார்த்து சிரிக்கிறா. என் கண்ணே, அன்று வேகமாக அவரை பார்த்து ரசித்தாயா இல்லையா? இன்று போனவுடன் நீயே அழுகிறாயே, உன்னுடைய அறியாமையை நான் என்ன சொல்வேன் என்று அந்த கண்ணை நோக்கி, தன்னுடைய கண்களை நோக்கி இவளே பேசுகிறாள்.
பெயலாற்றா நீர் உலர்ந்த உன்கண் உயலாற்றா உய்வில் நோய் என் கண் நிறுத்து. அன்று யான் உய்யாத அளவு தீராத காமநோயை என்னிடம் நிறுத்திய கண்கள் இன்று தாமும் அழுவதற்கு மாட்டாதபடி நீர் வற்றி வறண்டு விட்டனவே. அன்றைக்கு என் காதலனை பார்த்து ரசித்த கண்கள் இப்பொழுது காமநோயால் பீடிக்கப்பட்டு இந்த கண்களில் நீர் வற்றி அழுதழுது நீர் வற்றி விட்டனவே. படலாற்றா பைதல் உழக்கும் கடலாற்றா காமநோய் செய்தன் கண். கடலிலும் பெரிதான காமநோயை அன்று எனக்கு செய்த இக்கண்கள் அத்தீவனையால் தாமும் உறங்காமல் இவ்வுறங்கிப் பொழுதில் துன்பத்தை அடைகின்றன. ஏ கண்களே, நீ அவரை பார்த்தது முதல் காமநோயை அன்று எனக்கு செய்தாய். இப்பொழுது அந்த காமநோய் பீடித்து நீயும் உறங்காமல் என்னை துன்புறுத்துகிறாயே. ஓஹோ இனிதே எமக்கு நோய் செய்த கண் தாம் இதற்பட்டது. எமக்கு இத்தகைய காமநோயை செய்த கண்கள் தாமும் துயில் பெறாமல் இப்படி அழுகையில் ஈடுபட்டது காண்பதற்கு மிகவும் இனியதாகும். எனக்கு நீ அழுகிறாய், உனக்கு வேணும், இவளே சொல்லிக் கொள்கிறாய். என் கண்களே, நீ அன்று சந்தோஷமாக அவனுடன் பழகி காமநோயை வாங்கி கொண்டாய் அல்லவா, இப்பொழுது நீ அழுகிறாய் என்றால் உனக்கு இது வேண்டும் என்று கண்களை பார்த்து சொல்கிறார். உழத்துழந்த கண்ணீர் அருக விளைத்திலைந்து வேண்டியற்கண் விரும்பி உள் நெகிழ்ந்து விடாதே. அன்று அவரை கண்டு மகிழ்ந்த கண்கள் இன்று துயிலாது வருத்தி வருத்தி நம்மிடமுள்ள நீரும் அற்றே போவதாக. உனக்கு வேணும், அன்னைக்கு நீ அவனை நெகிழ்ந்து நெகிழ்ந்து அவரை கண்டு மகிழ்ந்தாயல்லவா, ஆகவே இப்பொழுது நீ அவரை பிரிந்ததால் உன்னுடைய கண்ணீர் வற்றி போகட்டும். பேணாது பெட்டார் உளர்மண்ணே மன்னவர் காணாது அமைவல் கண். உள்ளத்தில் விருப்பமில்லாமல் பேச்சால் அன்பு காட்டியவர் இவ்விடத்தே உளர். அதனால் பயன் என்ன? அவரை காணாமல் என் கண்கள் அமைகின்றனவே. அது என்னை சுற்றி பலர் இருக்கிறார்கள், அவர்கள் உள்ளத்தில் என் மீது நல்ல எண்ணமில்லை, ஆனால் வாயினால் அன்பு காட்டி பேசுகிறார்கள். அது எனக்கு மனதுக்கு நிறைவை தரவில்லை. அதனால் என்ன பயன்? அவரை காணாமல் என் கண்கள் அமைகின்றனவே. வாராக்கால் துஞ்சாவரின் துஞ்சா ஆயிடை ஆரஞர் உற்றனகன். காதலர் வராத போது அவரை எதிர்பார்த்து காத்தூங்கா தூங்காது. வந்தபோது பிரிவஞ்சி துயிலா இருவிழியும் கண்கள் பொறுத்தற்கரிய துன்பத்தையே அடைகின்றன. அதாவது இந்த காதலர் வராத பொழுது அவர்களை பார்க்க எப்பொழுது வருவாரோ என்று கண்கள் விழித்து கொண்டிருக்கின்றன துயிலாமல். அவர் வந்துவிட்டால் மறுபடியும் பிரிந்து விடுவாரோ என்ற ஒரு பயத்தில் தூங்காமல் அப்பொழுதும் கண்ணை விழித்து கொண்டே இந்த கண்கள் துன்பப்படுகின்றனவே. மறைபெறல் ஊரார்க்கு அரிதென்றால் எம்போல் அரைபெறை கண்ணாரகத்து. எம்மை போல் அரைபறை ஆகிய கண்களை உடையவரின் நெஞ்சில் அடங்கியுள்ள மறையை அறிதல் இவ்வூரிலே உள்ளவருக்கு மிகவும் எளியதாகும். நான் யாருக்கும் தெரியக்கூடாது என்று மறைத்து இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை எங்கள் கண்கள் காட்டி விடுகின்றனவே. அதாவது பிரிந்த காதலரை பிரிந்த அந்த கண்கள் என்பது தூங்காது. அந்த உறங்காத கண்களினால் ஏற்படக்கூடிய தொல்லைகளை வள்ளுவ பெருந்தகை சொல்கிறார். அந்த கண்களை நோக்கியே சொல்கிறார். தூங்காத கண்ணென்று ஒன்று, துடிக்கின்ற சுகமென்று ஒன்று, தாங்காத மனமென்று ஒன்று, தவிக்காதே நீ என்னை கண்டு. தூங்காத கண்ணென்று ஒன்று, முற்றாத இரவொன்றில் நான் வாட, முடியாத கதையொன்று நீ பேச, உற்றாரும் காணாமல் உயிர் ஒன்று சேர்ந்தாட, உண்டாகும் சுகமென்று ஒன்று, தூங்காத கண்ணென்று ஒன்று, துடிக்கின்ற சுகமென்று ஒன்று, தாங்காத மனமென்று ஒன்று, தவிக்காதே நீ என்னை கண்டு. உடனே அவ மனசுக்குள்ள சொல்லுகிறார், யார் என்ன சொன்னாலும் நில்லாது, அணை போட்டு தடுத்தாலும் நில்லாது, யார் என்ன சொன்னாலும் செல்லாது, அது அணை போட்டு தடுத்தாலும் நில்லாது, தீராத விளையாட்டு திரை போட்டு விளையாடி நாம் காணும் உலகென்று ஒன்று, தூங்காத கண்ணென்று ஒன்று, துடிக்கின்ற சுகமென்று ஒன்று, தாங்காத மனமென்று ஒன்று, தவிக்காதே நீ என்னை கண்டு.
அடுத்தது அவன் போனவனை நினைக்கிறான். வெகு தூரம் நீ சென்று நின்றாலும் உன் விழி மட்டும் தனியாக வந்தாலும் வருகின்ற விழியொன்று தருகின்ற பரிசொன்று பெறுகின்ற பரிசென்று ஒன்று தூங்காத கண்ணென்று ஒன்று துடிக்கின்ற சுகமென்று ஒன்று தாங்காத மனமென்று ஒன்று தவிக்காதே நீ என்னை கண்டு. இன்னொரு பெண் அவளுடைய ஆற்றாமையை சொல்கிறார். பூ உறங்குது பொழுதும் உறங்குது நீ உறங்கவில்லை நிலவே, காணுறங்குது காற்றும் உறங்குது நான் உறங்கவில்லை நிலவே, நான் உறங்கவில்லை. இவருடைய உறக்கம் எப்படி இல்லைங்கிறது சொல்கிறா. பூ உறங்குது பொழுதும், அந்த மலர்களெல்லாம் மூடி தன்னுடைய இதழ்களை மூடிவிட்டன. நிலவே நீயும் உறங்கவில்லை நானும் உறங்கவில்லை. கான் உறங்குது, காடு சத்தம் இல்லாமல் காற்று அமைதியாக இருக்கிறது. காற்று கூட அமைதியாக வீசுகிறது, காற்று கூட அமைதியாக. கான் உறங்குது காற்றும் உறங்குது நான் அந்த நிலவை தன்னுடைய தோழியாக நினைத்து கொண்டு சொல்கிறான். மான் உறங்குது மயிலும் உறங்குது மனம் உறங்கவில்லை என் வழியுறங்குது மொழியும் உறங்குது விழியுறங்கவில்லை விழியுறங்கவில்லை. பூ உறங்குது பொழுதும் உறங்குது நீ உறங்கவில்லை நிலவே, காணுறங்குது காற்றும் உறங்குது நான் உறங்கவில்லை. தென்றலிலே என் உடலும் தேய்ந்த, தென்றலிலே எனது உடல் தேய்ந்தது பாதி, அது நின்றதெல்லாம் போக இங்கே இருப்பது மீதி. திங்கள் நீயும் பெண் குலமும் ஒரு வகை சாதி, தெரிந்திருந்தும் கொல்ல வந்தாய் என்னடி நீதி. நீயும் பாதி நாட்கள் யாரை தேடியோ இளைத்து இளைத்து பாதி நாட்கள் தேய்ந்து தேய்ந்து வளர்கின்றாய். நானும் என்னுடைய காதலரை பிரிந்து பிரிந்து தேய்ந்து இருக்கின்றேன். நீயும் நானும் ஒரே ஜாதி என்று தன்னுடைய நிலவை பார்த்து அவள் பாடுகிறாள். அது பிரிவுத்துயரினால் கண்ணுறக்கமில்லாத நிலையை வள்ளுவப் பெருந்தகை காட்டியது இந்த திரைப்பட பாடல் மூலமாக நாம் கண்டோம்.
ஆகவே பிரிவாற்றலால் கண் விதுப்பு அழிதல் என்ற அதிகாரத்திலே கண்ணுறங்காத ஒரு பெண்ணுடைய நிலையை வள்ளுவ பெருந்தகை அழகாக காட்டியுள்ளார் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்தஸ்மரணே. ஜெய ஜெய ராமராம. சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவா நீதாராய் வரையேலோரம்பாவாய். எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றைனம் காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். செங்கன் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புருவரம்பாவா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.